மேடையில் வீற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர் திரு கே எம் சாய்சைத்தின் உட்பட நம்முடைய மாவட்டத்தினுடைய பிரபாரி அண்ணன் எஸ் சி சூர்யா அவர்களையும், நம்முடைய மாநில செயலாளர் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்களையும், நம்முடைய முன்னாள் எம்எல்ஏ காயத்ரி அவர்களையும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் வணங்கி, இந்த மண்டல தலைவர் உட்பட அனைத்து நிர்வாகிகளையும் வணங்கி, நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஆலந்தூர் சட்டமன்றத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தில் போட்டியிட்டோம். அதில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து பாராளுமன்றத்திற்கு தொகுதிக்கு மேல் இரண்டாவது இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஒரு சில தொகுதிகளில் ஒரு சில ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் நம்முடைய வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட எண்பது சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தில் வந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் முதலாக மத்தியில் ஆட்சி அமைத்தது நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் முதல் முறையாக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பதவியேற்றார் பிரதமராக. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பதவியேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில் இரண்டாயிரத்தி நான்கு வரை, தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் மூன்று முறை நாம் ஆட்சியை செய்தோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இரண்டு பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றோம். அன்று திராவிட முன்னேற்ற கழகம் பூஜ்ஜியம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த எம்பிக்கள் பூஜ்ஜியம். இப்பொழுது அவர்கள் நாற்பதற்கு நாற்பது வாங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி எட்டு பாராளுமன்றத்தை வென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழகத்தினுடைய ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஐநூற்றி இருபது தேர்தல் பொய் வாக்குறுதிகளை சொல்லி இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொய் சொல்லி ஆட்சிக்கு வருகிறார்கள். அன்று அண்ணாதுரை ரூபாய்க்கு மூன்று மணி அரிசி தருகிறேன் என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தார். திரு கலைஞர் அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு இரண்டு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். என்று தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐநூற்றி இருபது பொய் சொல்லி ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இவர்கள் என்ன சொன்னார்கள்? மாதந்தோறும் மின் கணக்கு எடுப்பேன் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. பெட்ரோல் டீசலுக்கு ஏழு ரூபாய் ஐந்து ரூபாய் குறைப்பேன் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. விவசாய கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. இவர்கள் என்ன செய்தார்கள்? நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இவர்களால் முடியுமா? இவர்கள் அந்த பக்கமே போக முடியாது. ஆனால் இவர்கள் தமிழகத்தில் ஒரு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், மக்கள் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். மூன்று முறை நீங்கள் மின் கட்டணம் ஏற்றி விட்டீர்கள். கேட்டால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? மத்திய அரசு கொடுத்த உதய திட்டத்தின் அழுத்தத்தால் மின் கட்டணம் ஏற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினேழில் உதயனுடைய திட்டத்தில் கையெழுத்திட்டது முன்றைய ஆண்டு கொண்டிருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இரண்டாயிரத்தி பதினாலு பதினேழில் மின் கட்டணம் உயரவில்லை, இரண்டாயிரத்தி பதினெட்டில் மின் கட்டணம் உயரவில்லை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மின் கட்டணம் உயரவில்லை, இரண்டாயிரத்தி இருபதில் மின் கட்டணம் உயரவில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் மின் கட்டணம் உயரவில்லை. ஐந்து ஆண்டுகள் மின் கட்டணம் உயரவில்லை. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மின் கட்டணத்தை உயர்த்துகிறார்கள். ஏன்? இதற்கு தான் நீங்கள் நூற்றி இருபத்தி மூன்று எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சி பெறுவதற்கின்ற லட்சணமா? யோசித்து பார்க்க வேண்டும் பெரியவர்களை, தாய்மார்களே. நீங்கள் ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாறி மாறி வாக்களித்ததால் என்ன பலன் கண்டீர்கள்? தமிழகம் ஒரு டாஸ்மார்க்கில் மூழ்கி கொண்டிருக்கிறது. தமிழன் அம்மனமாக தெருவில் படுத்துக் கொண்டிருக்கிறான். இதற்கு யார் காரணம்? பாஜக காரணமா? திமுக காரணம்? திமுக பங்காளி அதிமுக காரணம். நண்பர்களே, தமிழகத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் நம்முடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழகத்துடைய அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும். நண்பர்களே, பெரியவர்களே, இந்த விலைவாசி விண்ணையும் தாண்டி விண்வெளியும் தாண்டி விஷம் போல ஏறிவிட்டது. மின் கட்டணம் உயர்த்தி விட்டார்கள், பால் விலை உயர்த்தி விட்டார்கள், சொத்து வரி ஏற்றி விட்டார்கள், தண்ணீர் விலை ஏற்றி விட்டார்கள், பத்திரப்பதிகளை ஏற்றி விட்டார்கள். மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் முறையாக மின் கட்டணத்தையும் உயர்த்தி விட்டார்கள். இவர்களை கேட்டால் அழுத்தம் என்று சொல்கிறார்கள். ஐந்து வருடம் இல்லாத அழுத்தம் உங்களுக்கு எப்படி அழுத்தம் வந்தது? கொரோனா காலத்திலே அந்த மின் கட்டணம் உயர்த்தாத அழுத்தம் உங்களுக்கு எப்படி வந்தது? நீங்களை தமிழை வஞ்சிக்கிறீர்கள், தமிழ் மக்களை வைக்கிறீங்க வஞ்சிக்கிறீர்கள், தமிழ் நாட்டை வஞ்சிக்கிறீர்கள். நீங்கள் பாராளுமன்றத்தில் தமிழும் இல்லை, தமிழுக்கு நிதியும் ஒதுக்கவில்லை, தமிழ் என்ற பெயரும் சொல்லவில்லை என்று சொல்கிறீர்களே. நீங்கள் சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் சட்டமன்றத்துடைய உங்கள் முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சட்டமன்றத்தில் வரவு செலவு தாக்கல் செய்தாரே, அப்போது தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி எட்டு மாவட்ட பேரை சொன்னீர்களா? இல்லை. தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற பேரை சொன்னீர்களா? இல்லை. தமிழகத்தில் இருக்கின்ற இருநூற்றி முப்பத்தி ஏழு சட்டமன்ற பேரை சொன்னீர்களா? இல்லை. நீங்கள் பேசுகிற வேடிக்கையாக தெரியவில்லையா? நீங்கள் ஒரு இதுதான் திராவிட மாடலா? ஒரு படிப்பறிவு இல்லாதவர் கூட இதை கேள்வி கேட்க மாட்டான், எப்படி ஒரு தமிழகத்துடைய பெயர் வரவில்லை என்று. பட்ஜெட் என்றால் இந்தியன் பட்ஜெட், தேசிய பட்ஜெட், என்னுடைய மாநிலத்தில் பெயர் வரவில்லை என்று நிதி ஆயோக்கில் நீங்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் நீங்கள் பொய் சொல்லி நவழுகிறீர்கள். ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் கலந்து கொள்ளவில்லை? ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலந்து கொள்ளவில்லை? ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கலந்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது ஒரு பொய் சொல்லுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டில் அவருடைய தகப்பனார் கர்ணனுடைய நினைவு தினம் வந்ததாம், அதனால கலந்து கொள்ளவில்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்றத்தில் திரு அவர் வெளிநாடு பயணம் சென்றதால் செல்லவில்லையா? இப்பொழுது ஒரு நொண்டி சாக்கை சொல்லுகிறார், தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய பட்ஜெட்டில் தமிழகத்தினுடைய பெயர் இல்லை, அறிவிக்கப்படலை. எவ்வளவு கேள்விப்படுகிறார் பாருங்கள். நண்பர்களே, தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். விஷசாராயம் மரக்காணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ஐந்து பேர் மாண்டார்கள். இந்த ஆண்டு ஒரு மாதம் ஒன்று கள்ளக்குறிச்சியில் எழுபத்தைந்து நபர்கள் மாண்டார்கள். இருநூறு நபருக்கு மேலே கண் பார்வையிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யார் காரணம்? இந்த திராவிட மாடல் ஆட்சி, திராவிட அரசு, இந்த திமுக அரசினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். நம்முடைய மாநில தலைவரை திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை ஏளனமாக பேசுகிறார்கள், கிண்டல் பண்ணுகிறார்கள், அவமானமாக பேசுகிறார்கள். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுக என்ன சொன்னார்கள் தெரியுமா? எம்ஜிஆர் ஒரு மலையாளி, எம்ஜிஆர் ஒரு கூத்தாடி, எம்ஜிஆர் ஒரு அலி, அவரை எல்லாம் எப்படி தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியும் என்று சொன்னார்கள். அவர்தான் ஆட்சிக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு வரை பத்து ஆண்டுகள் அவர்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக வந்தார். அப்பொழுதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் திமுக சொன்னார்கள், ஜெயலலிதா ஒரு நாட்டிய பேரொளி, கன்னடத்துக்காரி, பிராமணத்தி என்று கிண்டல் செய்தார்கள். அந்த அம்மையார் தான் தொண்ணூத்தி ஒன்றில் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி ஒன்றில் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை முதலமைச்சராக இருந்தார். அதுபோல் நீங்கள் அண்ணாமலை அவர்களை அண்ணாமலை என்று சொல்லலாம், ஆட்டுக்குட்டி என்று சொல்லலாம், ஆட்டு புழுகை என்று சொல்லலாம், பிரியாணி என்று சொல்லலாம். நீங்க சொல்ல சொல்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களெல்லாம் எப்படி கனவு கண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சரானார்களோ அதுபோல் தமிழக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நம்முடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சராக வருவார். எப்படி ஒரிசாவில் பல சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்களோ, துணை முதலமைச்சராக இருக்கிறார்களோ, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், குஜராத் போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் துணை முதலமைச்சராகலாம், திரு ஜான் பாண்டியன் துணை முதலமைச்சராகலாம், திரு டி டி துணை துணை முதலமைச்சராகலாம். எல்லா சமுதாயத்தையும் அடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில் தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை, மாற்று சக்தியை உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றிகள்.
அதிரடி காட்டி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவர் கே எஸ் அவர்களுக்கு இக்கூட்டத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்.